அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றினா, தொடர்ந்து கரூர் சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாட்களுக்கு மேலே கடந்துருச்சு. கரூர் சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் பலி. அது தொடர்ச்சி எல்லா ஊடகத்துலேயுமே ஒரு இந்த ப பத்து நாளாகவே அதை பற்றி பேசி பேசிட்டாங்க. இனி அதுக்கு அடுத்து என்ன தீர்வு அப்படிங்கிற அது சம்மந்தமாக வந்து தவெக வந்து மக்களை போய் சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் அனுமதியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. காவல்துறையிட்ட அனுமதி கேட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாம் தமிழரில் பார்த்திங்கன்னா இந்த இடும்பாவன கார்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் இடும்பாவனவனா வேற எந்த இவன்னு தெரியல, அவன் ஒருத்தன் இந்த சாட்டையெல்லாம் அவன் பார்த்தீங்கன்னா இனி அதை விட்டப்பாடு இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அண்ணன் விஜயலட்சுமிகிட்ட மண்டி போட்ட கதை எல்லாம் ஊருக்கே தெரியும். அதை பற்றி பேசுங்கடா, உங்கள் அண்ணன் ஏன் விஜயலட்சுமிகிட்ட மண்டி போட்டான் அப்படின்னு பேசுங்க. இந்த எச்ச புத்தியை வச்சுக்கிட்டு ஒரு அது சொல்லப்போனால் கோர்ட்லேயே முடிஞ்சு போன கதையை திருப்பி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா நீதிபதியே சொல்லியிருக்கிற அந்த செய்தியை, ஏன் மண்டி போட்டாருன்னு பேசு, உங்கள் அண்ணன் விஜயலட்சுமிகிட்ட ஏன் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு பேசு. ஏன்னா இதை இந்த டாப்பிக்கை மறைக்கிறக்க வேண்டிய இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ஏன் அவங்க தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, இடையில பார்த்தீங்கன்னா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ரெண்டு பேர்த்தையுமே இந்த பக்கம் இருந்த ஒரு சனியை அந்த பக்கம் இருந்த ஒரு சனியை ரெண்டு சனியனை எடுத்துட்டு இந்த சனி வருது அப்படின்னு விஜயை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. எங்கே இந்த அதிமுக காரங்க திமுக காரங்க எல்லாருமே சீமான ஒட்டு மொத்தமாக தாக்கிடுவாங்களோன்னு பயந்துட்டு உடனே என்ன பண்ணிட்டான், அப்படியே விஜயை பற்றி பேசி அந்த அந்த டாப்பிக்கவே அப்படியே மாற்றி விட்டான். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பி ஏன் அதை விடாமல் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா இதுதான் காரணம். என்னன்னா இப்போ விஜயலட்சுமி கிட்ட சீமான் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டார் இல்லையா, காலில் விழுந்தெல்லாம் மன்னிப்பு கேட்டார்ல, அது பார்த்தீங்கன்னா அது மக்களுக்குள்ள வந்து பெருசாக யாரும் பேசிடக்கூடாது, பரவாயில்ல அது யாருக்கு இது பண்ணிடக்கூடாது அப்படின்னு வேணும்னு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விஜயை இனி என்ன விடாது கருப்புங்கிற மாதிரி தொடர்ச்சியாக அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இடும்பாவன கார்த்தி நான் சொல்கிறேன், நாவை அடக்கிக்க, சரியா, நாவை அடக்கி பேசு. இதுக்கு மேலே அதுக்கு மக்களுக்கு உண்டான என்ன தீர்வுன்னு சொல்லி தவெக அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிட்டாங்க. இனி திருப்பி நீ விஜயை பிடிச்ச தொங்கிட்டு இருந்தீங்கன்னா இடும்பாவன கார்த்தி உனக்கு தான் எச்சரிக்கிறேன், சரியா, உங்கள் அண்ணன் மண்டி போட்ட கதையை மட்டும் பேசு, தேவையில்லாமல் விஜயை மறுபடியும் வம்புக்கு இழுக்காத. இதை உனக்கு லாஸ்ட் வார்னிங்.